ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. காகத்திற்கு உணவு வைப்பவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசி வரை தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். நீங்கள் காகத்திற்கு அதிகாலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைத்ததுக்கப்புறம் எச்சில் படாத உணவு வைப்பீங்க. ஆனால் அதிகாலை நேரத்திலேயே சமைப்பதற்கு முன்பாக, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பாகவே ஆறு மணிக்கு முன்னாடியே இப்படி நீங்கள் செய்து பாருங்கள். வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதான். செய்யும் தொழிலும் சிறப்பாக விளங்கினால்தான் பார்த்தீங்கன்னா காலம் முழுவதுமே நம்மளுடைய வருமானத்திற்கு பிரச்சனை இருக்காது. நம்ம ஒரு வேலை செய்கிறோம், இல்லை ஒரு பிஸ்னஸ் தொடங்குகிறோம், ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைத்து கொண்டே போனால் தான் வாழ்க்கை நமக்கு வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் நம்ம இந்த ஒரு முறையை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு மேலும் மேலும் லாபமும் பெருகும், சந்தோஷமாகவும் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறது தான். வேலையில் சிறப்பாக விளங்கினால்தான் பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய வேலைகளும் அடுத்தடுத்து போவதற்கான வேலைகளும் சம்பள உயர்வும் கிடைக்கும். அதன் மூலியமாக பார்த்திங்கன்னா நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். இப்படி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடிலும் பார்த்திங்கன்னா சனி பகவானின் தாக்கமானது இருக்கும். சனி கிரகத்தின் அனுகிரகம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் சிக்கல்கள் இருந்தாலுமே அதெல்லாமே தகர்ந்து போய்விடும். ஏதோ ஓரளவுக்கு நம்ம கடன் இல்லாமல் வருமானத்தோடு நல்ல ஒரு வசதியோடு நம்ம வாழலாம். அந்த சனி பகவானின் அனுகிரகத்தை பெற வேண்டும் அப்படின்னா நீங்கள் தினமுமே காக்கைக்கு உணவு வைத்து கொண்டு வர வேண்டும். காக்கைக்கு உணவு வைப்பவர்களுக்கு அது தெரியும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம சிறு சிறு மாற்றங்களை சந்திப்பதும் தெரியும். தொடர்ந்து இறை நம்பிக்கையோடு நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு நன்மைகள் நடவாறு கிடைத்து கொண்டே தான் இருக்கும். உணவு தினமும் வைப்பது வேறு. நாம் இந்த பதிவில் கூறுகின்ற உணவை நீங்கள் பின் சொல்லக்கூடிய முறையில் வைத்தீர்கள் என்றால் உங்களுடைய வேலை தொழில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பாகி வருமானமானது பெருகி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவே நம்ம வாழலாம். நமக்கு இருக்கிறோம் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த பெரிய பெரிய துன்பங்களும் துயரங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கவும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். காக்கைக்கு எப்படி உணவு வைப்பது அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் நம்ம இன்றைக்கி தெரிந்து கொள்ள போகிறோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கும் முதன் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை ஷேர் பண்ணிக்கோங்க. தினமும் பார்த்தீங்கன்னா அதிகாலை வேளையில் நம்ம எழுந்திருக்கும் பொழுது சூரிய பகவானானவர் உதித்திருக்க மாட்டார். லேசாக கிழக்கு பகுதியில் இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கும். அந்த சமயம்தான், அந்த சமயம் அதாவது காலை ஆறு மணிக்கு முன்பாக காக்கைக்கு உங்கள் கைகளால் ஐந்து கருப்பு உலர் திராட்சைகளை காக்கைக்கு வைக்க வேண்டும். காலையில் ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இவ்வாறு நீங்கள் தினமுமே வைத்து கொண்டு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த பண கஷ்டங்கள் அப்படிங்கிறது தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது தான். பறவைகள் பூராமே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கண் விழித்திருக்கும். காக்கைகளுமே அந்த நேரத்தில் பறக்கத்தான் செய்யும். நீங்களும் நீங்கள் வைத்த உடனே பார்த்தீங்கன்னா காகம் வந்து அந்த கருப்பு திராட்சைகளை எடுத்து சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசை இருக்கும். ஆனால் அது நிச்சயம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் நடக்காது.
ஏன்னா நம்ம இப்போ புதுசாக காலையில் இப்போ தான் நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது உடனே வந்து காக்கை வந்து எடுத்து சாப்பிடாது. தினமும் பார்த்தீங்கன்னா நம்ம வைத்து கொண்டே வரணும். மற்ற பறவைகள் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா காக்கை வந்து சாப்பிடத்தான் செய்யும். அப்படி ஒரு தடவை சாப்பிட்டுச்சுன்னா அந்த பழக்கத்திலே பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே வரும். அப்படி நீங்கள் தினமும் வைத்து கொண்டே வரும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் சங்கடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைந்து கொண்டே வரும் அப்படிங்கிறது தான். அந்த நேரம் வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா மறைந்திருக்கும். ஒரு நாளில் விமோசனத்தை எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு நாளில் நம்ம செய்யணும், அதற்கான பலனானது நமக்கு கிடைத்து விடணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடாது. தினமும் இடைவிடாது அதிகாலை வேளையில் காகத்திற்கு பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சையை வைத்தால் நம்மளுடைய தலையெழுத்து கெட்டதாகவே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதுவுமே படிப்படியாக மாறி நன்றாக நமக்கு மாறிவிடும் அப்படிங்கிறதான். தினமும் அதே போல் தயிர் சாதமும் காகத்திற்கு வைக்க வேண்டும். இந்த தயிர் சாதத்தை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கலாம். உங்களுடைய வீட்டில் சாதம் சமைத்து முடித்த பிறகு நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக கொஞ்சம் வெள்ளை சாதத்தில் தயிர் சேர்த்து கொண்டு அதை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நம்ம வைத்து விட்டு பிறகு நீங்கள் உங்களுடைய உணவை எடுத்துக்கொள்ளலாம். நம்ம சாப்பிடுவதற்கு முன்பாக எச்சில் படாத உணவை தான் நம்ம காக்கைக்கு வைக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா அசைவம் சமைத்த உணவுகளையுமே காக்கைக்கு நம்ம வைக்கக்கூடாது. தினமும் காக்கை நம்ம வீட்டிற்கு வருவதே பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு விசேஷமானது தான். அது வந்து பசியார நமக்கு கேட்டு வாங்கி சாப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மனநிறைவு ஏற்படும், மனதிற்குள்ளேயும் ஒரு உற்சாகம் ஏற்படும். ஏன்னா ஒரு உயிருக்கு நம்ம உணவளிப்பது அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம்தான். அதுவும் தேடி வந்து நம்மிடம் சாப்பிட்டு கொண்டு போகுதுன்னா அது ரொம்ப ஒரு நல்லது. மேலே சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு விஷயங்களையுமே நீங்கள் பின்பற்றி வந்தாலே உங்களுக்கு சனி பகவானின் அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கும். வாழ்க்கையில் பெரிய அளவில் பிரச்சனைகள் வருவதும் பார்த்தீங்கன்னா குறையும். காலையில் உலர் திராட்சை வைக்கக்கூடிய பரிகாரம் இருக்கிறது அல்லவா, அது பிரச்சனை உள்ளவர்கள் கையால் தான் செய்ய வேண்டும். உங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை, உங்களுக்கு தொழில் சிறக்கவில்லை என்றால் நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். குடும்பத்தில் யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், நோய் நொடி இருந்தாலும் சரி, எது இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு மனதார நம்ம நினைத்து கொண்டு போய் அதிகாலை நேரத்தில் இவ்வாறு நம்ம செய்யணும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, மற்றபடி தயிர் சாதத்தை வீட்டில் இருக்கும் யார் வேண்டுமென்றாலும் காகத்திற்கு வைத்தால் அந்த பலனானது அவர்களுக்கு வந்து சேரும். இந்த எளிமையான பரிகாரம் பார்த்தீங்கன்னா சிரமப்படாமல் காலை வேளையில் செய்யுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகாலையில் எழுந்து கொள்வார்கள். ஆண்களுக்கு வேலை கிடைக்கணும், நல்ல தொழில் முன்னேற்றம் அடையணும்னா நீங்களுமே அதிகாலையில் எழுந்து காகத்திற்கு பார்த்தீங்கன்னா உணவளித்து கொண்டு வாருங்கள். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த உணவை காக்கை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு ஒரு மாற்றம் உண்டாவதை நீங்களே கண்குளிர காணலாம் அப்படிங்கிறதான். நம்பிக்கையோடு நம்ம செய்யணும்.
சாதாரணமாக தான் காக்கை இருக்குது, சாப்பிட்டா என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு அந்த ஒரு பேச்சுக்கெல்லாம் நம்ம இடம் கிடையாது. ஏன்னா காக்கை வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானின் வாகனமாக கருதப்படுகிறது. இப்போ நம்ம காக்கைக்கு உணவளிக்கும் போது என்ன ஆயிடுதுன்னா சனி பகவானின் மனமானது குளிர்ந்து போய்விடுகிறது. அப்போ அவர் நமக்கு ஏற்படுகின்ற அந்த கஷ்டங்கள் எல்லாமே குறைத்து நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு நல்ல வழிகளை காமிப்பார் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு பரிகாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன் உண்டு அப்படிங்கிறது நம்ம முன்பே கூறியது தான். காலையில் விளக்கேற்றுறதும் அப்படின்னு ஒவ்வொரு விதமும் நமக்கு எது ஈஸின்னு படுதோ அதை நம்ம செய்து கொண்டு வரணும். நம்பிக்கையோடு நம்ம அந்த பலனை எதிர்பார்த்து இந்த பரிகாரத்தை எவ்வளோ நாள் ஆனாலுமே பார்த்திங்கன்னா நம்ம செய்து கொண்டே வரணும். அதற்காக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணுறோம், ஒரு மாதம் பண்ணுறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வருஷக்கணக்காக பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த பலனானதை எதிர்பார்க்க மாட்டாங்க. அது செய்கிறது எனக்கு எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மனமகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு நல்ல ஒரு மனநிறைவை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் நீங்களுமே செய்து கொண்டு வாருங்கள். அந்த பலனானது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்க சமயத்தில் இந்த நேரத்தில் கிடைத்தால்தான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியும். அதனால் கூட அது தள்ளி போகலாம். அதனால் அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை வர்றன்ற இடத்துல அது சீக்கிரம் சால்வாகி நமக்கு வர வேண்டியது வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான பரிகாரங்களில் நம்ம ஈடுபடுறோம். உலர் திராட்சை மறந்துடக்கூடாது. பார்த்திங்கன்னா உலர் திராட்சையை நம்ம வைக்கணும். உலர் திராட்சை தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்லது. அதாவது சாப்பிடும் பொழுது முதல் நாள் சாப்பிட்னாலும் பரவாயில்ல, அப்படியே தொடர்ந்து நீங்கள் காக்கையை அழைத்து நம்ம எப்படி சாப்பாடு வைக்கும் பொழுது காக்கையை கூப்பிடுவோமோ அதே மாதிரி காக்கையை அழைத்து நாம் இந்த உலர் திராட்சைகளை வைக்கணும். அது ஒரு நாள் வந்து பழகிடுச்சுன்னா தினமும் பார்த்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளை வந்து கூப்பிடும், நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அது காக்கான்னு கத்திக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா போய் அந்த காக்கைக்கு அந்த உலர் திராட்சைகளை வைத்து விட்டு வரலாம். காக்கை பார்த்தீங்கன்னா காக்கை மாதிரி இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினமுமே கிடையாது. சாப்பாடுனாலும் சரி, இல்லை ஒரு காக்கை இறந்து விட்டாலும் சரி, ஒரு ஆபத்தில் இருக்குனாலும் சரி, அனைத்து காக்கைகளுமே பார்த்தீங்கன்னா ஒன்று கூடி எப்படியாவது தங்களுடைய நண்பனை காப்பாற்றணும். இல்லை இறந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு காக்கை இறந்துருச்சுன்னா அதுக்கு கண்ணீர் அஞ்சலி முழுவதுமாக அப்படியே கரைந்து போய் செலுத்தும். சாப்பாடு விஷயத்துலையுமே அனைவருமே பார்த்தீங்கன்னா அழைத்து சாப்பிடும். இவ்வளவு ஒரு புத்தி கூர்மை உள்ள பறவையாக காக்கை விளங்குகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம காக்கைக்கு தினமும் உணவு வைப்பது மிகவும் சிறந்த விஷயமாக கருதப்படுகிறது. வீட்டில் உள்ள பெரியவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காக்கைக்கு மிச்சர் சாப்பிடுவாங்க, அப்படியே அந்த காக்கைக்குமே வைப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு பொருளை நம்ம பறவைகளுக்கு விலங்குகளுக்கு கொடுத்து கொண்டு வரலாம், அதுவுமே நமக்கு நல்லது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உயிர் தான்.
காக்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இறைவனோட சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது. மற்ற ஜீவராசிகளுக்கு நம்ம உயிர் தரும் அந்த உணவானதை நம்ம தரும் பொழுது நமக்கு அதன் அதன் மூலியமாக புண்ணியங்கள் வந்து சேரும். நல்ல நல்ல அந்த புண்ணியங்களானது நமக்கு வந்து சேரும் பொழுது வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது தான். முடிந்தளவு ஏதோ ஒரு பட்சத்தில் உணவு ஏதாவது ஒரு ஜீவராசிகளுக்கு நீங்கள் வழங்கி கொண்டே வாருங்கள். அதனுடைய புண்ணியம் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஆபத்தில் கூட நமக்கு உதவிகரமாக இருக்கும். சிறு சிறு உதவிகள், முடியாதவர்களுக்கு கூட சாப்பாடு வாங்கி தருவது, இப்படி ஏதாவது. ஏன்னா சாப்பாடு பணமாக கொடுப்பதை காட்டிலும் பார்த்திங்கன்னா இவ்வாறு நீங்கள் செய்வது பன்மடங்கு நமக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது தான். பசியில் இருக்கிறாங்க, உணவு கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு பிஸ்கட்டோ எதுவும் இருந்தாலும் அதை நம்ம வாங்கி கொடுத்து விடலாம். பசியில் இருப்பவங்க வாங்கியிருப்பாங்க. தேவையில்லாமல் இந்த ச காசை வாங்கிட்டு தவறான பழக்கங்களில் ஈடுபடுறவங்களுக்கு அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அவர்களிடம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். பசியில் இருக்காங்கன்னா நம்ம சாப்பாடு வாங்கி தரோம், வாங்கிக்கோங்க, காசு நம்மகிட்ட இது பண்ண முடியாது அப்படின்னே நம்ம சொல்லி பழகணும். போய் நம்ம சாப்பாடு வாங்கி கொடுத்து வயிறார சாப்பாடு வைப்பது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். இதே போலயே பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையுமே கடைபிடித்து கொண்டு வாருங்கள். இறைவனோட அருளானது உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு வேண்டுதல் நமக்கு தேவைப்படுதோ அதை முன்வைத்து அந்த நபர் காக்கைக்கு இந்த உலர் திராட்சைகளை வைங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம மீண்டும் சொல்லிக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கும் பதிவாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.